நிச்சயமாக மணிகண்டன், கடத்தப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த குழந்தை மீட்கப்பட்டிருக்கிறது ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை நமக்கு பதிவு பண்ணியிருக்கீங்க. இதே சமயத்துல அந்த குழந்தை கடத்தல ஈடுபட்ட பெண் மீது என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்காங்களா? அவர் மீது எந்தெந்த கோணங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
கடத்தப்பட்ட பெண் பெண்ணுக்கு சரியாக நாற்பத்தி எட்டு வயது இருக்கும் என காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். எண்ணூர் பகுதியைச் சேர்ந்த பெண்மணி என்றும் அந்த பெண்மணி பெயர் சுபஹானி என்றும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பெண்மணியிடம் காவல்துறையினர் விசாரித்ததில் ஏற்கனவே அந்த பெண்மணி மனநிலை சரியில்லாத பெண்மணி போல தோன்றுவதாகவும் இது குறித்து இது தொடர்பாக அவர் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் சிகிச்சைக்காக அந்த பெண்மணி ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு வந்ததாகவும் இந்த குழந்தையை பார்த்த பார்த்த பார்த்தவுடன் தனக்கு குழந்தை இல்லையே என்ற ஒரு ஏக்கத்தோ ஏக்கத்தின் பேரில் இந்த குழந்தையை அழைத்துச் சென்றதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவித்து தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் காவல்துறையினர் தொடர்ந்து வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து இந்த குழந்தையை தற்போது விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த குழந்தை கடத்தலில் வேறு யாருக்காவது தொடர்பு இருக்கிறதா அல்லது இந்த குழந்தை விற்பதற்காக கடத்தப்பட்டதா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சியை வைத்து பார்த்தோமானால் இரண்டு பெண்கள் இந்த குழந்தையை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியே எடுத்து சென்று ஒரு ஆட்டோவில் ஏற்றியதாக நமக்கு அந்த காட்சிகள் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இந்த குழந்தை ரயில் மூலமாக எண்ணூருக்கு அழைத்து செல்லப்பட்டதாக தற்பொழுது காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். எது உண்மை என்று விசாரணையின் முடிவில்தான் தெரியவரும் என காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
மணிகண்டன், இந்த குழந்தை கடத்தல விசாரணையில் ஈடுபடுவதற்காக தனிப்படை அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தாங்க. என்னென்ன கோணங்கள்ல விசாரணை நடத்தப்பட்டது, யாரிடமெல்லாம் விசாரணை நடத்தப்பட்டது, அதுல யார் யாரெல்லாம் அந்த விசாரணைக்கு உதவியாக இருந்தாங்க, அது தொடர்பான ஏதாவது தகவல்களை காவல்துறையினர் தரப்புல சொல்லியிருக்காங்களா?
இந்த குழந்தை நேற்று சரியாக பத்து பதினைந்து மணிக்கு காணாமல் போயிருக்கிறது. பத்து இருபத்தைந்து மணிக்கு மருத்துவமனையிலிருந்து வெளியே அந்த அந்த குழந்தை அந்த இரண்டு பெண்களால் கடத்தி செல்லப்பட்டதாக முதலில் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக மருத்துவமனையுடைய முதல்வர் பொன்னம்பலம் நமச்சிவாயம் கூட அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து முதற்கட்டமாக மூன்று தனிப்படை அமைத்து வண்ணாரப்பேட்டை காவல்துறையினர் சென்னை முழுவதும் விசாரித்தனர். அது மட்டுமில்லாமல் சென்னை புறநகர் பகுதிகளான திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளிலும் விசாரித்தார்கள். ஒரு குழந்தை பெங்களூரில் இது இது போன்ற இது போன்ற ஒரு குழந்தை விழுப்புரத்தில் இருந்ததாகவும் தகவல் எடுத்து எடுத்து அங்கு ஒரு தனிப்படை சென்றது. ஆனால் அந்த அது வேறு ஒரு குழந்தை என தெரிய வந்தது. இந்நிலையில்தான் இந்த குழந்தை தற்பொழுது கொடுங்கு கொடுங்கையூரில் உள்ள எவரிடே காலனியில் பொதுமக்களால் கண்டெடுக்க மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் கொடுத்த தகவலின்படி இந்த குழந்தையை கடத்தி எண்ணூருக்கு அழைத்து சென்ற சுபஹானி என்ற அந்த பெண்மணி வீட்டில் இந்த குழந்தையை கொண்டு விட்டதாகவும், வீட்டில் இருப்பவர்கள் இந்த குழந்தையையும் அந்த பெண்மணியும் அழைத்து கொண்டு தனது பெற்றோரிடமே திரும்ப ஒப்படைப்பதற்காக கொடுங்கையூர் பகுதிக்கு பெற்றோரை தேடி சென்றதாகவும், அப்பொழுது அந்த டீக்கடையில் இருந்தவர்கள் இந்த குழந்தையை பார்த்து கடத்தப்பட்ட குழந்தை என செய்தித்தாள்களிலும் ஊடகத்திலும் வெளிவந்த அந்த தகவலை அடுத்து இந்த குழந்தையையும் அந்த பெண்மணியையும் பிடித்து கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாகவும், அதனை அடுத்து கொடுங்கையூர் காவல்துறையினர் வண்ணாரப்பேட்டை காவல்துறைக்கு இந்த குழந்தையையும் பெண்மணியும் கொடுத்ததாகவும் காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த பெண்மணி பெண்மணியிடம் தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த குழந்தை காசுக்காக அல்லது கடத்த வெளியில் விற்பதற்காக கடத்தப்பட்டாரா அல்லது மனநிலை பாதிக்கப்பட்ட இந்த பெண் குழந்தை வேண்டும் என்பதற்காக கடத்தப்பட்டாரா என்ற உண்மை விசாரணையின் முடிவில் தான் தெரிய வரும் என காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
மணிகண்டன், இந்த விசாரணையின் போது சிசிடிவி கேமரா காட்சிகளை வந்து ஆராய்ந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெண்கள் வந்து அந்த குழந்தையை கடத்திட்டு சென்றதாகவும் சொல்லியிருக்கீங்க. ஆக ஒரு பெண்மணி மட்டும்தான் தற்போது கிடைத்திருக்கிறார்கள். அவர் இன்னொரு பெண்மணியை பற்றிய ஏதாவது தகவல்களை சொல்லியிருக்காங்களா, அல்லது அந்த பெண் இன்னொரு பெண்ணை கண்டுபிடிப்பதற்கான என்ன வகையிலான விசாரணையில் அந்த தனிப்படை போலீசார் ஈடுபட்டிருக்காங்க, அது தொடர்பான ஏதாவது தகவல்களை காவல்துறையினர் வெளியிட்டிருக்காங்களா?
சிசிடிவி காட்சிகளை வைத்து காவல்துறையினர் முதற்கட்டமாக ஆய்வு செய்த பொழுது அந்த படுதா அணிந்த ஒரு பெண்மணி முதலில் இந்த குழந்தையை அழைத்து செல்கிறார். பாதி வழியில் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ள இந்த பெண்மணியிடம் அந்த குழந்தையை ஒப்படைக்கிறார் ஒப்படைக்கிறார். இந்த பெண்மணி அந்த குழந்தையை கையிலே அழைத்து சென்று ஸ்டான்லி அரசு மருத்துவமனையின் வாசலில் நின்று கொண்டிருந்த ஒரு ஆட்டோவில் ஏற்றும் அந்த காட்சி பதிவாகியுள்ளது. பின்பு அந்த ஆட்டோ அங்கிருந்து கிளம்பி கிளம்பிவிட்டு இந்த பெண்மணியும் எதிர்ப்புறம் உள்ள சாலையில் கடந்து செல்கின்றார். இது போன்ற காட்சிகள் தான் நேற்று முதற்கட்டமாக காவல்துறையிடம் கிடைத்தது. இதை வைத்துதான் காவல்துறை விசாரணை செய்து வந்திரு வந்திருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது சரியாக இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கொடுங்கையூரில் இந்த குழந்தையும் கூறப்படும் இந்த பெண்மணியும் பொதுமக்கள் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த காட்சிகளை வைத்து பார்க்க பார்க்கும் பொழுது காவல்துறையினருக்கு ப பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. உண்மையிலேயே இந்த பெண்மணி இந்த சுபஹானி சொல்கிற மாதிரி தனக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையிடம் தெரிவித்தமாறு அது உண்மையா அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்காக இந்த குழந்தை ஆசிப் கடத்தப்பட்டுள்ளாரா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மருத்துவமனை நிர்வாகமும் காவல்துறையினருக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுத்ததாக மருத்துவமனையுடைய முதல்வர் பொன்னம்பலம் நமச்சிவாயம் நம்மிடையே தெரிவித்திருந்தார். காவல்துறைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பும் கொடுக்க கொடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதே அதே போல நேற்று பதினோரு மணியிலிருந்து இன்று வரை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் உள்ள நூறு சிசிடிவி கண்கா நூறு சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் ஆய்வு செய்து ஆய்வு செய்து வந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த குழந்தை கிடைத்திருக்கிறது.